திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் வரலாறு 1646ல இருந்து 48 வரைக்கும் போர்த்துகீஸ் டச்சுக்கு ஒரு யுத்தமே நடக்குது திருச்செந்தூர்ல. அதுல ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போறாங்க, தமிழ்நாடு மக்களும் கூட. கடைசியா அந்த டச்சு அந்த யுத்தத்துல ஜெயிச்சு இந்த திருச்செந்தூர் பகுதியை ஆக்கிரமிச்சாங்க. அந்த கோயிலோட கோபுரத்துல இருந்து அந்த கோயிலுக்கு வர எல்லா மக்களையுமே சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அந்த கோவில்ல இருக்கிற அந்த முருகர் சிலைக்கு தினசரி பண்ற அந்த பூஜைகள் பிரசாதங்கள் வைக்க முடியல. அந்த முருகரோட தரிசனத்தை பார்க்க முடியலேன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த டச்சுக்காரர்கள் இந்த ஊரை விட்டு போலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இவங்க இங்க இருந்து போறது மட்டும் இல்லாம அந்த திருச்செந்தூர் முருகனின் சிலைய நம்ம ஊருக்கு நம்ம எடுத்துட்டு போயிடலான்னு அந்த சிலையை கப்பல்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அங்க ஒரு சுனாமி கிளம்புது. வெதர் கண்டிஷன் படி அன்னைக்கு சுனாமி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த சுனாமி வந்து அந்த கப்பலை ரொம்ப தாக்குது. அந்த டச் வீரர்கள் எல்லாம் சொல்றாங்க, முருகர் சிலையை அங்கிருந்து எடுத்துட்டு வந்தது தவறு, அதனாலதான் இப்படின்னா நம்மளுக்கு ஆகுதுன்னு கடலுக்கு அடியில தண்ணியில போடுறாங்க. இந்த முருகரோட சிலை கடலுக்கு அடியில இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற வடமாளி அப்பா பிள்ளைங்கிற அவருக்கு முருகர் கனவில் வந்து நான் கடலுக்கு அடியில் தான் இருக்கேன், என்னை வந்து எடுத்துட்டு போன்னு சொல்றாரு. இவரு நிறைய ஆட்களை நான் கூட்டிட்டு போய் அந்த சிலையை தேடி பார்க்கிறாரு. எங்கேயோ இருந்து அந்த முருகர் சிலை சூரியனோட அந்த கதிர்கள் பட்டு அந்த சிலை ஜொலிக்க ஆரம்பிக்குது. அந்த வடமாளி அப்பா பிள்ளை இந்த சுவாமியோட விக்கிரகத்தை திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு போய் இன்னைக்கு வரைக்கும் அந்த நித்திய பூஜைகள் நடைபெறுது. 2004 டிசம்பர் 26ஆம் தேதி தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய சுனாமி ஏற்பட்டுச்சு. 8000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. நிறைய வீடுகள்லாம் அழிஞ்சு போச்சு. கடலுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு மட்டும் எதுவுமே ஆகல.